செங்கோட்டையன் அவர்கள் விஜயோட இணைஞ்சதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு ரொம்ப கேவலமான ஒரு இழி செயல் இருக்குல்ல, இழி பிறப்பு அப்படிம்பாங்கல்ல, அதை நம்ம எவ்வளவு கேவலமா பார்ப்போம், அதை விட நான் கேவலமா பார்ப்பேன். ஏன்னா அப்பா சொல்றாங்கல்ல மேடையில, இத்தனை ஆண்டு கால அரசியல் அரசியலுடைய இதுவே மாத்தி வச்சிருக்காங்க, உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு. ஆனா நாங்கெல்லாம் எவ்வளவு வருஷமா ஆண்டிருக்கோம் தெரியுமான்னு பேசுறாங்க. எங்க நாங்க தான் பழம் தின்னு கொட்டை போட்ட அரசியல்வாதின்னு பேசுறாங்கல்ல, அது உடஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி இத்தனை நாட்களா ஆஹ் ஜெயிச்சு அதிகாரத்துல இருந்தவர் என்ன மாதிரி ஒரு கொள்கை இருக்கக்கூடிய கட்சியில போய் சேர்ந்திருக்காருன்னு பாருங்க. இதுலயே தெரிஞ்சிருச்சு இவங்கெல்லாம் இத்தனை ஆண்டு காலமா தமிழ்நாட்டை ஆண்டாண்டு சளைச்சிட்டாங்கன்னு. அதனால மக்கள் இனிமேல் திருந்தணும்.
இல்ல, செங்கோட்டையன் போய் அங்க சேர்ந்ததுனால எல்லாம் சொல்றாங்க செங்கோட்டையனே போய் சேர்ந்துட்டாரு, அவர் எம்ஜிஆருக்கே எம்ஜிஆரோட மாணவன், இப்போ விஜய் அவர் முதலமைச்சர் ஆக்கிடுவாரு.
ஆஹ் சோ இருந்த என்ன பயன், இருந்த என்ன பயன்? காலத்துக்கு மா ஏத்த மாதிரி மாறக்கூடியவர்கள் யாருங்கிறது இதுல நமக்கு தெரிஞ்சிருது. காலத்துக்கு ஏத்த எம்ஜிஆர் கூட இருந்தீங்க, எம்ஜிஆர் எப்படி வந்தாரு? திண்ணையில படுத்து, ரோட்ல படுத்து, கொசுக்கடியில இருந்து நாடகம் நடிச்சு, தெருக்கூத்து நடிச்சு வளர்ந்து வந்த ஒரு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரோட மாணவன் ஒரு ஃபேம்ல வந்து நாற்பது உயிர்களை கொன்னவர் கூட போய் சேர்ந்திருக்காரு. அப்போ பாத்துக்கோங்க, அது இருந்து என்ன பயன்? ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை. காலத்துக்கு ஏத்த மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறுறவங்கள வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
விஜய் அவர்கள் கார் கொடுக்குறோன்னு சொல்லி வாக்கு.
அவர் கார் கொடுப்பாரு, மோர் கொடுப்பாரு, என்ன வேணா கொடுப்பாரு. அவருக்கு என்ன ப- பணம் இருக்கு, அது ஒண்ணு தானே. அவர்கிட்ட ஒரு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆரம்பத்துல வரும்போது இலவசத்தை எதிர்த்து தானே வர்றாரு.
அது எல்லாம் சொல்ல திராவிடத்தை எதிர்ப்போம். ஆனா ஆஹ் குவார்டர் கோழி பிரியாணி எல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டு வருவோம். பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்கும் ஐநூறு ரூபா கொடுத்து ஆள் கூப்பிட்டு வருவோம். திராவிட கட்சிக்கு விஜய் கட்சிக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க. ஒண்ணும் கிடையாது, பேரு தான் வித்தியாசம்.
இப்போ அதாவது விஜய்க்கு போற கூட்டம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல, வர்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சரியும், அதாவது வாக்கு வங்கி சரியும்.
தேர்தலை பார்க்க தானே போறாங்க. யார் வாக்கு வங்கி சரியுது, யார் கட்சியில அரசியல்ல இருக்காங்க, யார் இல்லைங்கிறது எல்லாமே தெரியதானே போகுது. அதெல்லாம் சும்மா உளருவாங்க. நீங்க பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இவங்க எப்படி வந்து உண்மையை வந்து ம- திரிக்கிறாங்க. பணத்தால வெறும் அ- அற்ப பணம், ஒரு ஒரு தாள், அதை வச்சு என்ன மாதிரி திரிக்கிறாங்கன்னு பாருங்க. கரூர்ல நாற்பது உயிர்கள் சாகுது. ஒரு ஸ்டாம்ப், ஒரு கூட்டத்துல நடந்த இறப்பு. நான் வந்து ஒரு கோயில் திருவிழாக்கு போயிருக்கேன். அப்போ தேர், சாமி தேர் வருது, சின்ன தேர் தான். தேர் வரும், அங்கிருந்து வரும்போது ஒரு கூட்டமான மக்கள் எங்களை நோக்கி வர்றாங்க. இப்போ எங்களை அறியாமையே எங்க பிள்ளைகளை தூக்கி தோல்ல உட்கார வைக்கிறோம், சேஃபா இருக்காங்களான்னு பாக்குறோம், எல்லாமே பாக்குறோம், குழந்தைக்கு மூச்சு விட முடியுதான்னு பாக்குறோம், நமக்கு நம்மளால நிக்க முடியுமான்னு பாக்குறோம். அப்போ நான் நான் எனக்கு மட்டும் அது தோ- தோணுதுன்னு நினைச்சேன். தேர் கடந்து போயிருச்சு. என் கூட இருந்த மக்கள் எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை, கரூர்ல இப்படி நடந்ததுல இருந்து கூட்டத்தை பார்த்தாவே பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு சாமானிய ஒரு மக்க ஒரு பொதுமக ஒரு பொதுமக்கள் வீட்டுக்குள்ள வரைக்கும் இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பேட் பாதிச்சிருக்கு. ஆனா ஊடகமும் இந்த கட்சி என்ன சொல்லுது, ஒண்ணுமே இல்ல, இது பெரிய, இது வந்து ஒரு விஷயமாவே காமிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்க பணத்தை வச்சு என்ன வேணா பேசுவாங்க, அவங்க சொல்ல நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை.
மீண்டும் ரோ ரோட் ஷோ போக போறாரு பாண்டிச்சேரியில நாலாம் தேதி டிசம்பர் நாலாம் தேதி.
போகட்டும், இன்னொரு நாற்பதா இருந்தது நானூறா ஆகும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு கொள்கை பிடிப்போ இல்லை ஒரு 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 தலைமைக்கு கீழ்ப்படிதலோ, அடிப்படை அறிவு, அடிப்படை ஒரு ஒரு தெளிவில்லாதவங்க போவாங்க. இதை விட நான் இதை விட ஒரு நான் விஜய்க்கு வந்து நான் ஒரு ஒரு என்னுடைய என்னுடைய மக்கள் சாக போறாங்கன்றதுனால, என்னுடைய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதுனால சொல்றேன். ஒரு பெரிய இடமா வைங்க. ரோட் ஷோல போய் நின்று இந்த லைட்டை போட்டு ஆஃப் பண்றது, கரெக்டா மக்களுக்குள்ள போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்கிரீனை போட்டிருந்தா அதெல்லாம் பண்ணாதீங்க. ரோட் ஷோனா ஏறி மேலே நில்லுங்க, கையை காமி மக்கள்லாம் போயிடுவாங்க. மக்களுடைய உங்க ஒரு ஆளுடைய பாதுகாப்புக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? அப்போ ஒவ்வொரு உயிரின் பாதுகாப்பையும் வந்து ஒரு தலைவனா இருக்கிறவன் நினைக்கணும். இல்ல அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு தயவுசெய்து போகாதீங்க. இல்ல திரும்ப இந்த மாதிரி ஒரு இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது நிறைய பின்விளைவுகளை ஏற்படுத்தும்.
நன்றி.
நன்றி.